தேஜஸ் போர் விமானத்தில் பல நூறு மீட்டர் உயரத்தில் பல நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து சென்ற பிரதமர் மோடி திடீரென்று நடுவானில் யாரையோ பார்த்து கையசைத்த வீடியோவை அவரே தனது எக்ஸ் தளத்தின் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இதனை பார்த்து நெட்டிசன்கள் பலரும் கிண்டல் செய்ய தொடங்கியுள்ளனர். அவர் நடுவானில் பறவைகளுக்கு கையசைப்பது போன்று சித்தரிக்கப்பட்ட வீடியோக்களை வெளியிட்டுள்ளனர். பெங்களூருவில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் பொதுத்துறை நிறுவனத்திற்கு சென்று பிரதமர் மோடி பணிகளை பார்வையிட்டார். பிறகு பயிற்சி விமானிகள் பயன்படுத்தக்கூடிய இரண்டு இருக்கைகள் கொண்ட தேஜஸ் போர் விமானத்தில் பெங்களூரு நகரத்திற்கு மேல் வானில் வட்டம் அடித்தார். வழக்கமாக போர் விமானிகள் பயன்படுத்தும் இலகு ரக தேஜஸ் போர் விமானங்களில் போர் விமானி ஒருவர் மட்டுமே பயணிக்க முடியும். தற்போது பிரதமர் மோடி பயணம் மேற்கொண்டது மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய இரண்டு இருக்கைகள் கொண்ட பயிற்சி விமானமாகும். இது குறித்து ட்விட்டரில் கருத்து தெரிவித்துள்ள மோடி, தேஜஸ் விமான பயணம் வெற்றிகரமாக முடிந்தது. இந்த நம்ப முடியாத செழுமையான ஒரு அனுபவம் நமது நாட்டின் பூர்வீக திறன்கள் மீதான எனது நம்பிக்கையை கணிசமாக உயர்த்தியது. மேலும் நமது தேசிய திறன் பற்றிய புதிய பெருமை மற்றும் நம்பிக்கையை எனக்கு ஏற்படுத்தியது என்று குறிப்பிட்டுள்ளார். தேஜஸ் போர் விமானங்கள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுபவை. மேலும் குறைவான விபத்து ஆபத்துகள் கொண்ட பாதுகாப்பான விமானங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.